உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஸோ ராகவ் வந்து சோழன் கிட்ட போய் அப்படி ஒரு வார்த்தையை சொன்னது ரொம்ப ரொம்ப அவருக்கு ஹர்ட் ஆயிருச்சு. ஸோ அவரால் எதுவுமே பேச முடியல. நிலா வந்துட்டு அந்த காரில் இருக்க அந்த ஒரு டிஷ்யூவை எடுக்க போகும்போது அங்கே வந்து சோழன் வந்து சர்ப்ரைஸாக அவங்களுக்கு கொடுக்கணும்னு வாங்கி வச்சிருந்த வாட்சையுமே பார்த்துடுறாங்க. அதை பார்த்துட்டு வந்துட்டு என்னங்க வாட்ச் இருக்குது, உங்களுக்கு யாராவது வாங்கி கொடுத்தாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைங்க நல்லா பாருங்கள், அது லேடிஸ் வாட்ச் அப்படின்றாரு. ஓ சாரி, யாருக்காவது கொடுக்கறதுக்காக வாங்கி வச்சிருக்கீங்களா, நான் பாட்டுக்கு ஓப்பன் பண்ணிட்டேன் அப்படிங்கிறாங்க. ஏங்க அது உங்களுக்காக வாங்கினதாங்க, ஆனால் இப்போ அதை நான் கொடுக்குறதா வேணாமான்னு தான் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. ஏன்னா இது சொன்னது எல்லாமே வந்துட்டு ராகவ் சொன்ன அந்த ஒரு வார்த்தையை மனசில் வச்சுட்டு தான் அவர் சொல்கிறாரு. இது வந்து நிலாவுக்கு புரியவே இல்லை. அப்பவுமே அவங்க என்ன சொல்கிறாங்க, இதில் என்னங்க இருக்கு, எனக்காக தான் வாங்குனீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாங்க, பிராண்டடாக வாங்குற அளவுக்கு நான் ஒன்றும் அவ்வளோ பெரிய ஆளெல்லாம் இல்லை, ஏதோ என்னால் முடிஞ்சதை நான் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறாங்க. இதுக்கு என்னங்க பிராண்டட் வேறு கம்மியான ரேட் வேறெல்லாம் ஏன் பேசுகிறீங்க, கிஃப்ட்டுன்னு ஒன்று வாங்கி தரணும்னு நினைக்கிறதே பெரிய விஷயம் தான், நல்லா இருக்கு நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போவுமே ஆ சரி அப்படிங்கிறாங்க. இது நிலாவுக்கு ஒரு மாதிரியே இருந்தாலும் என்னடா இவர் இப்படியே பேசிட்டு இருக்காரு அப்படின்ட்டு, என்னங்க என்ன பண்ணுது, ஏன் இப்படி ஒரு மாதிரியே இருக்கீங்க, காரில் ஏறினாலே ஏதாவது பேசிட்டே தானே வருவீங்க, ஆனால் ஒரு வார்த்தை தான் பேசுகிறீங்க அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லைங்க, லேசாக தலைவலிக்குது அப்படின்னு சொல்லிடுறாரு. சரின்னு சொல்லிட்டு அப்போவுமே அவங்க வந்து ராகவை பற்றி சொல்லும்போது ராகவ் வந்து திட்டினாருன்னு சொன்னதோட இல்லாமல் இவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட் என்னை நம்பி கொடுக்கும்போது சின்ன பிள்ளைத்தனமாக நான் தான் இப்படி விட்டுட்டு போயிட்டேன், அப்போது அவங்களுக்கு அது ஹார்ட்டாக தானே செய்யும், இருந்தாலும் ராகவ் வந்துட்டு என்னை அதுக்கப்புறம் நல்லா அப்ரிஷியேட் பண்ணார் அப்படிலாம் திரும்ப திரும்ப ராகவ் ராகவ்னு பேசுறது இன்னமுமே அதிகமாக கோவத்தை தான் வருது. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா பார்த்தா பத்தாததுக்கு பல்லவன் வேற ஒரு சைடு வந்து நின்றுட்டு, என்ன நீ நீங்கள் அண்ணன் வந்து அப்படி பண்ணதுக்காக கட்டி பிடிச்சி I love யூலாம் சொன்னீங்களாமே, அதுவும் ரோட்டில் வச்சு நீங்கள் அப்படிலாம் சொன்னீங்களாமே, லவ் you Cholan love you சோழன்லாம் சொன்னீங்களாமே, நீ அப்படியா நீ அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே உடனே இந்த இடத்துல ஒரு மாதிரியே இருந்தாலும் நிலா பார்த்து முறைச்சிட்டு நான் ஒன்றும் அப்படிலாம் சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே எல்லாருமே சேர்ந்துக்கிறாங்க. அப்பா பொய் சொல்கிறத கூட எப்படி தான் நீ நம்புற மாதிரியே சொல்கிறியோ தெரில, நீ சொன்னதை நம்பி அண்ணன் கண்ணெல்லாம் வேற கலங்கிருச்சே, எப்படி நான் உன்னால் மட்டும் இப்படிலாம் அப்படி நம்புற மாதிரியே பொய் சொல்கிற அப்படிலாம் சொல்லி பேசும்போது ரொம்பவுமே சோழனுக்கும் வந்துடுது. எழுந்து நின்று பயங்கரமாக கத்துறாரு. ஆமாண்டா இப்போ நான் அடிச்சு தான் விட்டேன், பொய் தான் சொன்னேன், இப்போ என்ன அதுக்கு, என் நிஜ வாழ்க்கையில் அந்த மாதிரி எதுவுமே நிஜமாக நடக்க மாட்டேங்குது, அதனால நானாக ஒரு பொய்யை சொல்லி என்னை நானே சந்தோஷப்படுத்திக்கிட்டேன், அது ஒரு தப்பா, என் சந்தோஷத்துக்காக தானே நான் பொய் சொன்னேன், நான் சொல்கிற பொய் உங்கள் யாரையாவது பாதிக்குதா அப்படின்னு சொல்லிட்டு அவர் பயங்கரமாக திட்டிட்டு அவர் பாட்டு கிளம்பி வெளியே போயிடுறாரு. வெளியே போகும்போதுமே என்னை பின்னாடி யாருமே தொடர்ந்து வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போகும்போதுமே ஆமாம் இவன் பெரிய கலெக்டரை அவனை தேடிட்டு வர போவாங்க, போகடா உள்ள அப்படின்னு சொல்லிட்டு நடேசனும் சொல்லிடுறாரு. இருந்தாலும் நிலாக்கு இந்த இடத்துல என்னன்னா நானே இதை பெருசாக சீரியஸாக எடுத்துக்கல, இவர் எதுக்கு இப்படி கோவப்படுறாரு அப்படிங்கிற மாதிரி இது பண்ணிட்டு பல்லவனுக்கு இந்த இடத்துல ஐயோ சுச்சுவேஷன் தெரியாமல் நானே தப்பான நேரத்தில் எதுவும் என்ன நடந்ததுன்னு தெரியாமல் நான் ஏதாவது சொல்லிட்டேனோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு சைடு கவலைப்பட்டுட்டு இருக்கும்போது நிலா வந்து சமாதானம் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து கரெக்டாக பாண்டி வந்துட்டு அவன் பேசுறதுலே பாதி பொய்ன்னு தெரியும்லடா, ஏன்டா நீ வேற அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கும் போதே கரெக்டாக சோழன் உள்ளே வந்துடுறாரு. வந்தோடனே என் குடும்பமே இப்படி இருந்தீங்கன்னா நான் என்னத்தை சொல்கிறது, ஆமாம் நான் பொய் தான் சொல்கிறேன், யாரும் என்கிட்ட பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் நேராக போயிட்டு பின்னாடி உட்காந்துடுறாரு. ஸோ அங்கேயுமே வந்துட்டு பார்க்கும்போது அவர் ஒரு மாதிரி இருக்காருங்கிறது நிலாவுக்கு புரியுது. சரின்னு நிலா நேராக அங்கே போகிறாங்க.
போயிட்டு பேசலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. சோழன் என்ன ஆச்சு, ஏன் இப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது டக்குன்னு வந்துட்டு திரும்பி இப்போ சொல்லிடுறாரு, இப்போ என்னங்க உங்ககிட்டயே நான் மன்னிப்பு கேட்கணுமா, மன்னிச்சிருங்க, தெரியாமல் சொல்லிட்டேன், ஏதோ என் மனசில் இருந்த ஆசையை நானாக அப்படி சொல்லிட்டேன், இது உங்கள் சம்மந்தம் இல்லாமல் நான் சொன்னது தப்பு தான், ஏதோ ரோட்டில் போகிறவங்கள சொன்ன மாதிரி நீங்கள் வந்துட்டு எல்லாருமே பேசுகிறாங்கல்ல, அது கரெக்டு தாங்க, நான் மற்றவங்கள பேசினா கூட ஒரு நியாயம் இருக்குது, உங்களை போய் நான் அப்படிலாம் சொல்ல முடியுமாங்க, நான் நீங்கள் யார் எனக்கு அப்படிலாம் வந்துட்டு அவர் ரொம்பவுமே ஒரு மாதிரி பேசுகிறது ரொம்பவுமே நிலாவுக்கு ஹர்ட் ஆகுது. இப்போ எதுக்கு சோழன் இப்படி பேசிட்டு இருக்கீங்க, நான் உங்களை எதுவுமே சொல்லலையே அப்படிங்கிறாங்க. அதான் உங்களுக்கு பதிலாக உங்கள் பாசமலர் எல்லாருமே சேர்ந்து என்ன பேசிட்டாங்கல்ல, ஆனால் சத்தியமாக சொல்கிறேங்க, அவங்க யாருமே எனக்கு அண்ணன் தம்பி இல்லை, உங்களுக்கு தான், நீங்கள் தான் அவங்களுக்கு முக்கியம், நான்லாம் ஒரு முக்கியமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் எழுந்து அவர் போயிடுறாரு. அப்போவுமே நில்லுங்க நில்லுங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. விடுங்க விட்டுருங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு வீட்டில் என்னால் இருக்கவே முடியல, யாருமே என்கிட்ட பேச வேண்டாம், என்னை கொஞ்ச நேரம் தனியாக விட்டுருங்க அப்படின்னு சொல்லி போயிடுறாரு. இவங்க வந்து உள்ளார நிலா ஒரு மாதிரி நிற்கும்போது இப்போ சேரன் போய் கேட்குறாரு, என்னப்பா ஏன்பா இப்போ அவன் கத்திட்டு இருக்கான், உங்க ரெண்டு பேத்துக்குள்ளே ஏதாவது சண்டையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லைண்ணே எதுவுமே சண்டையெல்லாம் இல்லைண்ணே, வரும்போதுமே அவர் இப்படியே தானே கார் ஓட்டிட்டு வந்தார், உம்முனே தானே வந்தார், ஆனால் நான் ஹோட்டலுக்கு வர சொல்லும் போதெல்லாம் நல்லா தானே வந்தார், கீழே நிற்கும் போதுமே வாங்க போகலாமான்லாம் கூப்பிட்டு எனக்கு டோர்லாம் திறந்து விட்டு உட்கார வச்சாருண்ணே, ஆனால் இப்போ திடீர்னு இப்படி பண்ணுறது எனக்கு ஒன்றுமே புரியலண்ணே, என்ன நடந்ததுன்னு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி விடுப்பா, அவனுக்கு எந்த டென்ஷனோ தெரியல, ஒருவேளை பல்லவன் சொன்னது எதுவும் அப்படி கஷ்டமாயிருச்சோ என்னவோ, சரி விடுப்பா அவன் வந்துருவான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. நைட் இருக்க இருக்க லேட் ஆகுது, மணி 11 ஆகுது, 12 ஆகுது, வீட்டுக்கு ஆளே வரலை. நிலா வந்துட்டு வாசல வாசல எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்கும்போது இப்போ நடேசன் கேட்குறாரு, என்னம்மா அவனையா நீ பார்த்துட்டு உட்காந்துருக்க அப்படிங்கிறாங்க. ஆமாம் அங்கிள், எப்போ கிளம்பி போனாரு, இன்னும் வரலையே அப்படிங்கிறாங்க. ஏம்மா அவனை போய் நீ எதுக்குமா இப்படி தேடிட்டு உட்காந்துருக்க, அவனுக்கா தோணுச்சுன்னா அவனே வரப்போகிறான், போமா நீ உள்ளே போய் படுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி இல்லை அங்கிள், என்ன நடந்துச்சு, எதுக்காக இவர் இப்படி கோவப்படுறாரு, ஏதாவது பேசினா தானே புரியும், எப்போவுமே ஜாலியாக தானே இருப்பார், இது வரைக்கும் இவங்க இப்படிலாம் பேசினது இல்லையா, இவங்களாம் பேசுறதுக்கு இப்படி இவர் கோவப்படுறாருன்னு என்ன காரணம்னு எனக்கு புரியலையே அப்படிங்கிறாங்க. ஏம்மா நீ டெய்லி ராப்பாகலாம் உட்காந்து வேலை செஞ்ச, அசதியாக இருக்குன்னு சொன்னில, போய் படு போ, அவன் வரும்போது வருவான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவரும் படுத்துறாரு. உள்ளார வந்தால் நிலாவுக்கு படுக்கவே முடியல, ரொம்ப நேரமாக உட்காந்துட்டே இருக்காங்க. வருவாரா வருவாரான்னு பார்த்துட்டு சரி ஃபோன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணும்போதுமே ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாரு, கட் பண்ணி கட் பண்ணி விட்டுறாரு. சேரனும் இதை பார்க்குறாரு, என்னப்பா இன்னும் நீ தூங்காமல் உட்காந்துட்டு இருக்க அப்படிங்கும்போது, இல்லைண்ணே என்ன நடந்ததுண்ணே, இதுக்கு போய் இவர் இப்படி பண்ணிட்டு இருக்காரு, ஃபோன் பண்ணால் கூட ஃபோனையும் கட் பண்ணுறாருண்ணே, இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, என்னாச்சுன்னு தெரியல, எனக்கு பயமாக இருக்குண்ணே அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, அவன் வந்துருவான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் வேணா போய் பார்த்துட்டு வரட்டுமா அப்படின்றாங்க. இல்லை இல்லைண்ணா அவரே வரட்டும் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருக்காங்க. நீ எதுக்குப்பா உட்காந்துட்டு இருக்க, நீ போய் படுப்பா, அவன் வந்தானா நானே உன்னை கூப்பிடுறேன் அப்படிங்கிறாங்க. இல்லைண்ணா பரவாயில்ல நான் இங்கேயே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஹாலில் உட்காந்துட்டு இருக்காங்க. பார்த்தா ரொம்ப லேட் நைட் அவர் நல்லா குடிச்சிட்டு வீட்டுக்கு வராரு. வந்த உடனே போய் சேரன் டக்குன்னு பிடிக்கிறாரு. டே டே என்னடா இப்படி குடிச்சிட்டு வந்திருக்க அப்படிங்கும்போது, அண்ணா என்னண்ணா நீ இன்னும் தூங்கலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. டேய் என்னடா ஏன்டா இப்படி பண்ணிட்டு வந்திருக்க, இப்போ என்னடா ஆகிப்போச்சு அப்படிங்கும்போது, எனக்கு எதுவுமே இல்லைண்ணே, அவ்வளோதானே, என் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சுண்ணே அப்படிங்கிறாரு. உடனே நிலா கூட நின்று பார்க்குறாங்க, என்னண்ணா குடிச்சிட்டு வந்திருக்காரா அப்படிங்கும்போது, பா நான் பார்த்துக்கிறேன்ப்பா நிலா, நீ போய் படுப்பா அப்படிங்கிறாங்க. என்னண்ணா இப்படி பண்ணிட்டு இருக்காரு இவரு அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லைப்பா நீ போய் படு அப்படிங்கும்போது பார்க்குறாங்க. ஆ நிலா நீங்களும் இங்கே தான் இருக்கீங்களா, ஏங்க உங்களுக்கு தான் டயர்டாக இருக்குன்னு சொன்னீங்களே, நீங்கள் போய் தூங்கலையா? போங்க போங்க, நீங்கள் போய் தூங்குங்க, உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில், நீங்கள் ஜாலியாக இருக்கலாம், நான் யார் குறுக்க உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவர் பேசும்போது, என்னென்ன எதுக்குண்ணே இப்போ ஒரு சம்மந்தம் இல்லாமல் பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னும்போது, நிலா நான் தான் சொல்கிறேன்லப்பா, நீ போப்பா, நீ போய் படுப்பா, நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கும்போது நிலாவுக்கு ஒன்றுமே புரியல, அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க. பாண்டியும் பல்லவனுக்கும் ஒன்றுமே புரியல, அவங்களும் ஒரு ஓரமாக உட்காந்துட்டே இருக்காங்க. இப்போ வந்து உள்ளார கூட்டிகிட்டு வந்து சேரன் உட்கார வைக்கிறாரு. அண்ணா எப்படிண்ணே நீயாவது எனக்கு அண்ணனா உண்மையாக இருப்பியானா, இல்லை நீயும் அப்படி தான் என்னை ஏமாத்துவியானே அப்படிங்கும்போது, ஏ யாருடா இப்போ உன்னை ஏமாத்துனா, எதுக்குடா இப்படி பேசிகிட்டு இருக்க அப்படிங்கும்போது இப்போது சோழன் சொல்கிறாரு, இல்லைண்ணே எனக்கு என் வாழ்க்கையில் எதுவுமே இல்லை, எல்லாம் முடிஞ்சு போச்சு, ஏதாவது ஒரு ஓரத்தில் ஒரு நம்பிக்கை கொஞ்சமாக இருந்துச்சு, ஆனால் நான் சொன்னது எல்லாத்தையுமே பொய்ன்னு சொல்லி எவ்வளோ அசிங்கமாக கேவலமாக பேசுகிறானுங்கள, ஒரு பொடி பையனை பேச விட்டு நீங்கள்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்களண்ணே, போதுண்ணே, நல்லா புரிஞ்சுக்கிட்டேன் உங்க எல்லாரையும் பற்றி, இனிமேல் யாருமே எனக்கு தேவையில்லை, யாருமே எனக்கு இல்லை, எல்லாரும் போங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நடேசன் எழுந்திரிச்சு வந்துட்டு, டேய் என்னடா நான் குடிக்காத குடியா நீ குடிச்சிடுற, என்ன ஒரு நாள் குடிச்சிட்டு இப்படி வந்து வீட்டில் அலப்பறை பண்ணிட்டு இருக்க அப்படின்னோடனே, யோ வாயா நல்லா வர, நீ தானே, வா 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 வா, நீ மட்டும் என்ன எனக்கா பேச போகிற, நான் நீ தான் எனக்கு அப்பனான்னு கூட எனக்கு தெரில, ஆனால் நீ பண்ணுறதெல்லாம் இருக்குது பார்த்தியா, நான் ஏதோ ஒரு கடமைக்கு நீ என்னை பெற்று விட்ட மாதிரி நீ பண்ண, ஆனால் ஏதாவது ஒரு விஷயத்தில் எனக்கு நீ நல்லது பண்ணுவேன்னு பார்த்தேன், நீ கூட என் சைடு இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு இவர் பேசுகிறது எல்லாமே சம்மந்தம் இல்லாமல் பேசுகிறாருங்கிறது எல்லாத்துக்குமே ஒரு மாதிரி இருக்குது. இவன் எதுக்காக இப்படி பேசுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே யோசிக்கும் போது இப்போ நிலா யோசிக்கிறாங்க, என்ன நடந்துச்சு, எதுக்காக இவர் இப்படி பேசணும், யார் இப்போ ஏமாற்றிட்டாங்க அப்படிலாம் அவங்க யோசிச்சுட்டு இருக்கும்போது சரின்னு சொல்லிட்டு அப்படியே சேரன் படுக்க வைக்கிறாரு. படுத்தாலும் அவர் பாட்டுக்கு வளர ஆரம்பிச்சிடுறாரு. டேய் யாருக்கு யாருடா ஆள், அவ ஏன் பொண்டாட்டிடா, இன்னும் நான் டைவர்ஸே கொடுக்கலடா அவளுக்கு, அதுங்களாட்டியும் நீ வந்துட்டு ஏன் ஆளுன்னு சொல்லிட்டு என்னையவே பத்திரமா கூட்டு போன்னு சொல்லிட்டு என்ன நீ ஒரு டிரைவர் மாதிரி பேசுறியா, நீ யாரா எனக்கு சொல்கிறதுக்கு, அவங்கள எப்படி பார்த்துக்கணும்னு எனக்கு தெரியாதா, நீ சொல்லிதான் இத்தனை மாதம் நான் அவங்கள பார்த்துக்கிட்டேன்னா அவங்கள எப்படி பார்த்துக்கணும்னு எனக்கு தெரியும் அப்படி இப்படின்னு சொல்லி அவர் வளரும் போது நிலாவுக்கு புரியல, யார் யாரோட ஆள், யார் இப்படிலாம் சொன்னாங்க, எதுக்கு இப்படி இவர் பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுமே புரியல. சரின்னு சொல்லிட்டு அன்னைக்கு நாள் போயிடுது. மறுநாள் காலையில் எழுந்திரிச்சாலும் சோழனுக்கு வந்துட்டு அப்படியே தலையெல்லாம் வலிக்குதுன்னு அவர் ஒரு மாதிரி உட்காந்துட்டு இருக்காரு. ஸோ நிலா ஆஃபீஸ்க்கு கிளம்புனதுக்கு அப்புறமா இப்போ சேரன் வந்துட்டு, டேய் நிலா ஆஃபீஸ் கிளம்பிருச்சுடா, போய் விட்டு வந்துடுறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சேரன் வந்துட்டு இப்படியே சோழன் அப்படியே இப்படி நிமிந்து பார்த்துட்டு அவர் பாட்டு குனிஞ்சிக்கிறாரு. உடனே நிலா இருந்துட்டு, பரவாயில்லண்ணே நான் ஆட்டோ பிடிச்ச போய்க்கிறேன் அப்படிங்கிறாங்க. இருப்பா நிலா வருவான் அவன் அப்படின்னு சொல்லிட்டு, டேய் என்னடா போடா போய் விட்டு வாடா அப்படிங்கும்போது, ஏன்னா நான் டிரைவர் வேலை தான் பார்க்குறேன், அதுக்காக டிரைவர்னு நான் ஒரு நாளும் அசிங்கப்படுத்ததே கிடையாது, என்னை வந்துட்டு ஒருத்தன் அசிங்கப்படுத்துவான், நான் வந்துட்டு டிரைவர் வேலை பார்க்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு பேசும்போது இப்போவுமே நிலாவுக்கு புரியல, என்னதான் இவர் பேசுகிறாரு, என்ன பிரச்சனைனே புரியலையே அப்படின்ட்டு, என்னதாங்க உங்கள் பிரச்சனை, யார் என்னங்க உங்களை சொன்னாங்க அப்படிங்கும்போது, அம்மா என்னை யாருமே எதுவுமே சொல்ல சாமி, என்னை விட்டுருங்க, நான் இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் இல்லவே இல்லை, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் நல்ல வாழ்க்கையை வாழுங்க, நீங்களும் ஆர்கிடெக்ட் படிச்சிருக்கீங்க, அதோ அவனும் நல்லா ஆர்கிடெக்ட் படிச்சுட்டு அவனும் ஒரு இதில் இருக்கான், உங்கள் ரெண்டு பேத்துக்கு தான் செட் ஆகும், நான்லாம் யார் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவர் பேசுனது ரொம்பவுமே நிலாவுக்கு கடுப்பாகுது. யாரை சொல்லிட்டு இருக்காரு இவர் ஆர்கிடெக்ட் ஆர்கிடெக்ட்னு சொல்லிட்டு, ஒருவேளை ராகவ் ஏதாவது சொல்லியிருப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுமே புரியல. சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லும்போது, ஏன்மா நில்லா நில்லுப்பா, ஏன்பா நீ பாட்டுக்கு போகிற, அவன் ஏதோ சொல்கிறான்ப்பா, நீ ஏதோ தப்பாக நினச்சிக்காதப்பா அப்படிங்கும்போது, பரவாயில்ல நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பி போயிடுறாங்க. ஸோ ஆஃபீஸ்க்கு போனதுக்கு அப்புறமா பார்த்தா கரெக்டாக ராகவ் வராரு. வந்துட்டு, என்ன நிலா ஓகேவா, இப்போ தலைவலியெல்லாம் எப்படி இருக்கா, நைட் நல்லா தூங்குனீங்களா அப்படிங்கிறாங்க. ஆ ஓகே தான் ராகவ் அப்படிங்கிறாங்க.
ஓகே ஓகே, அந்த டிரைவர் வீட்டுக்கு போயிட்டு ஃபோன் பண்ண சொன்னேன், ஃபோனே பண்ணலை அப்படிங்கிறாங்க. டிரைவரை ஃபோன் பண்ண சொன்னீங்களா, யாரை சொல்கிறீங்க நீங்கள் அப்படிங்கிறாங்க. அதாங்க உங்களை கூப்பிட வந்தானே சோழன் அப்படின்னு. என்ன சொன்னீங்க நீங்கள் அப்படிங்கிறாங்க. உங்களை வீட்டில் பத்திரமா கொண்டு போய் விட்டுட்டு எனக்கு ஃபோன் பண்ணி சொல்ல சொல்லி நான் நம்பர்லாம் வாங்கிக்கிட்டேனே, எனக்கு அவன் ஃபோனே பண்ணலை. என்ன நிலா உங்களையாவது நான் ஃபோன் பண்ண சொன்னல வீட்டுக்கு போயிட்டு, நீங்களுமே கூப்பிடலையா அப்படிங்கிறாங்க. ஓ அப்போ ராகவ் பார்த்த வேலை தானா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபோன் பண்ண சொன்னீங்களா, ஏன் என்ன நேற்று மட்டும் என்ன டெய்லியும் அவர் தானே என்னை வந்து கூப்பிட்டு போகிறாரு, அப்புறம் என்ன நேற்று மட்டும் என்ன ஃபோன் பண்ணி சொல்ல சொல்லியிருக்கீங்க, எதுக்கு இதெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைங்க நேற்று நீங்கள் வந்துட்டு ரொம்ப ஒரு மாதிரி டயர்டாக வேறு இருந்தீங்க, தலைவலிக்குதுன்னு சொன்னீங்களா, அதனால தான் நான் சொன்னேன் அப்படிங்கும்போது ராகவ் அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், எதுக்கு நீங்கள் சோழன் கிட்ட போய் அப்படிலாம் பேசுனீங்க அப்படிங்கிறாங்க. நான் ஒன்றும் தப்பாலாம் பேசலையே அப்படின்னு சொல்லிட்டு அவர் உள்ளே போயிடுறாரு. இந்த இடத்துல வந்துட்டு நிலாவுக்கு ஒரு மாதிரி அப்செட் ஆகுது. அப்போ ராகவ் தான் ஏதாவது சொல்லியிருப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரத்துலேயே வந்து பார்த்தா திரும்ப ராகவ் வந்துட்டு கூப்பிடுறாருன்னு சொல்லி திவ்யா சொல்கிறாங்க. அதை போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது என்னவோ உனக்கு மட்டும் ஸ்பெஷலாக ஏதோ பண்ணுறாரு ராகவ், அது மட்டும் தெரியுது அப்படிங்கும்போது திவ்யா தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்காத அப்படின்றாங்க. நேற்றா நாங்கள் ரெஸ்டாரண்ட்டில் பார்த்தோமே, உனக்கு தண்ணி வேணும் அப்படின்னோடனே சாப்பிடும்போது தண்ணி குடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஹாட் வாட்டர்லாம் வந்து கொடுக்குறாரு, நல்லா தான் பார்த்துக்கிறாரு, நானும் தான் பார்த்துட்டு இருந்தேனே, உன் மேலே ஏதோ ஒரு இது இருக்குது அவருக்கு, ஆனால் எப்போ தான் உங்ககிட்ட சொல்ல போகிறாரோ தெரியல அப்படிங்கிறாங்க. திவ்யா வேண்டாம் தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்காத, நான் ஏதாவது சொன்னனா அப்படிங்கிறாங்க. நீ தான் சொல்ல மாட்டேங்கிறிய நிலா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்லும்போது சரி கூப்பிட்டாருல என்னென்னு போய் நான் கேட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கேபினுக்கு போகிறாங்க. அங்கே போனால் அவங்க ஓப்பன் பண்ண உடனே பயங்கரமாக வந்துட்டு அவர் ரோஸ்லாம் கொடுத்து வந்து அவர் ஒரு மாதிரி பண்ணுறாரு. அதை பார்த்தோன்னே நிலாவுக்கு ரொம்ப ஷாக் ஆகுது. ராகவ் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. நீங்கள் வாங்க நிலா ஒரு நிமிஷம் உள்ள அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு, நான் இதை வந்து இன்றைக்காவது உங்ககிட்ட நான் சொல்லி ஆகணும், என்னால் நீங்கள் எல்லாமே இருக்கவே முடியாது, நீங்கள் தான் எனக்கு எல்லாமே, ப்ளீஸ் இதை அங்கே பிடிங்க அப்படிங்கிறாங்க. என்ன ராகவ் பண்ணிட்டு இருக்கீங்க, என்னத்துக்கு இதெல்லாம் ரோஸில் நீங்கள் இப்போ கொடுத்துட்ருக்கீங்க அப்படிங்கிறாங்க. என்ன நிலா உங்களுக்கு புரியவே இல்லையா, நான் உங்களை இப்படி கேர் பண்ணி பார்த்துக்கிறேன் அப்படின்னா உங்களை எனக்கு எவ்வளோ பிடிச்சிருக்குன்னு ஏன் உங்களுக்கு புரியல அப்படிங்கிறாங்க. உடனே நிலா ஒரு மாதிரி யோசிச்சுட்டு, ராகவ் உண்மையை சொல்லுங்கள், நேற்று சோழன் கிட்ட நீங்கள் என்ன சொன்னீங்க அப்படிங்கிறாங்க. சோழன் கிட்டயா, நான் என்ன பேசிட்டு இருக்கேன் நிலா, நீங்கள் எதுக்கு இப்போ சோழனை பற்றி பேசுகிறீங்க அப்படிங்கிறாங்க. நீங்கள் சோழன் கிட்ட நேற்று நைட் என்ன சொன்னீங்க, என்னை ட்ராப் பண்ணிட்டு ஃபோன் மட்டும் பண்ண சொன்னீங்களா இல்லை வேறு ஏதாவது சொன்னீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன் நிலா அவன் ஏதாவது உங்ககிட்ட சொன்னானா அப்படின்றாங்க. அவர் எதுவுமே என்கிட்ட சொல்லலைங்க, நீங்கள் இப்போ பண்ணிட்டு இருக்கிறதுல எனக்கு அப்படி தான் தோணுது, நேற்று நீங்கள் சோழன் கிட்ட என்ன சொன்னீங்க, ஏதாவது பேசுனீங்களா அப்படின்றாங்க. சாரி நிலா, எனக்கு வந்துட்டு நான் ஒரு மாதிரி இருந்துச்சு, அதனால சரி உங்களை சேஃபாக கூப்பிட்டு போகணுமேங்கிறக்காக நான் வந்துட்டு சோழன் கிட்ட சொன்னேன், அதுதான் என்ன சொன்னீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் அவங்க என்னோட ஆள், அதனால பார்த்து பத்திரமா கூப்பிட்டு போன்னு நான் சொன்னேன் அப்படின்னோடனே நிலாவுக்கு வந்து ஒரு மாதிரி ஆகுது. அப்படியே தலையில் அடிச்சுட்டு உட்காடுறாங்க. ஏங்க என்னாச்சு, நான் சொன்னது எதுவும் புரியல, உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கா, ஃபஸ்ட்டு நான் உங்ககிட்ட தான் சொல்லியிருக்கணும், அதை சோழன் கிட்ட நான் சொல்லிட்டேன், ஆனால் சோழன் தான் உங்ககிட்ட எதுவுமே சொல்லலைன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு சொன்னீங்களே அப்படின்றாங்க. அவர் என்கிட்ட எதுவும் சொல்லலைங்க, ஆனால் அவர்கிட்ட போய் உங்களை யார் இதெல்லாம் சொல்ல சொன்னது அப்படிங்கிறாங்க. ஏன் இதனால என்ன இருக்கா, எனக்கு தோணுச்சு நான் சொல்லிட்டேன், ஆனால் உங்ககிட்ட என்னைக்கா இருந்தாலும் நான் சொல்ல தானே போகிறேன், அதுதான் ரொம்ப லேட் பண்ண வேணாம்னு நான் இன்றைக்கி உங்ககிட்ட சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ராகவ் ப்ளீஸ் இதெல்லாம் எனக்கு செட்டே ஆகாது அப்படிங்கிறாங்க.
ஏன் நிலா, ஏன் என்னை பிடிக்கலையா உங்களுக்கு? நான் என்ன உங்களுக்கு தகுதி இல்லாமல் ஏதாவது இருக்கேனா? நான் நல்லா தானே இருக்கேன். நம்ம ரெண்டு பேரும் ஒரே இதில் தானே இருக்கோம். அப்போ நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படியும் அச்சீவ் பண்ணலாம் லைஃப்பை. நம்மளை அதுவும் பிடிச்சி ஒருத்தவங்க கல்யாணம் பண்ணுறாங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இன்ஃபேக்ட் என் லைஃப்பில் எப்படி எப்படிலாம் எனக்கு பொண்ணு இருக்கணும்னு ஆசைப்பட்டேனோ அதே மாதிரி உங்களை பார்த்த அன்றைக்கே நான் டிசைட் பண்ணிட்டேன், உங்களை தான் நான் மேரேஜ் பண்ணணும்னு அப்படின்னு சொல்லிட்டு இவர் மேரேஜ் வரைக்கும் பேச ஆரம்பிச்சோன்னே நிலாவுக்கு ரொம்பவுமே டென்ஷன் ஆயிடுது. டக்குன்னு அவங்க வெளியே போயிடுறாங்க. அப்போவுமே ஒன்றுமே புரியல. வெளியில் வந்துட்டு ராகவ், என்ன நிலா நான் பாட்டுக்கு பேசிகிட்டே இருக்கேன், நீங்கள் பாட்டுக்கு வெளியே போயிட்டீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை ராகவ், நீங்கள் பண்ணுற எதுவுமே எனக்கு பிடிக்கல, எனக்கு இதெல்லாம் சரியாக வரும்னு தோணலை அப்படிங்கிறாங்க. அதுதான் ஏன் அப்படிங்கும்போது இப்போதைக்கு என்னால் எதுவும் சொல்ல முடியாது, ஆனால் நீங்கள் நினச்சிட்டு இருக்க எதுவுமே நடக்காது, தயவு செஞ்சு மாற்றிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்புறாங்க. எங்கே கிளம்புறீங்க நிலா அப்படிங்கும்போது, சாரி ராகவ், எனக்கு ஹாஃப் டே லீவ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பி வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா நிலா வந்து அப்செட்டாக உட்காந்துட்டு இருக்கதை பார்த்துட்டு நடேசன் கேட்குறாரு, என்னம்மா ஏம்மா திடீர்னு வந்துட்ட பாதியிலேயே, என்னம்மா உடம்பு கிடம்பு சரியில்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இல்லை அங்கிள், எனக்கு ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உட்காந்து ஒரு மாதிரி முதல் நாள் நைட்டு நடந்தது, சோழன் என்னென்னலாம் பேசினாரு எல்லாத்தையும் நினச்சி அவங்க ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு நடேசன் உள்ள தண்ணி எடுக்கலான்னு வரும்போது அப்போ நிலா ஒரு மாதிரி உட்காந்துட்டு இருக்கதை பார்த்துட்டு இவரே போய் பேசுறாரு. என்னம்மா என்னம்மா நடந்துச்சு, ஏம்மா நீ ஒரு சைடு இப்படி உட்காந்துட்டு இருக்கா, அவன் என்னடா நைட்டு குடிச்சிட்டு வந்து புலம்பிட்டு இருக்கான், என்னதாம்மா நடக்குது அப்படின்னோடனே, இல்லை அங்கிள், இதில் எல்லா தப்புமே என் மேலே தான், சோழனை எதுவுமே சொல்லிடாதீங்க அப்படிங்கிறாங்க. என்னம்மா சொல்லிட்டு இருக்க, அவன் தானம்மா எப்போ பாரு பொய் பொய்யா பேசிட்டு திரிவான் அப்படிங்கும்போது, அங்கிள் அவர் பொய் பேசுறாருன்னா அவர் சைடு ஒரு நியாயம் இருக்குல்ல, அவரும் மனுஷன் தானே அப்படிங்கிறாங்க. என்னம்மா நீ பேசிட்டு இருக்க, எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படிங்கும்போது இப்போ நடந்த விஷயம் எல்லாத்தையும் சொல்கிறாங்க. நேற்று என்னோட பாஸ் இருக்காருல்ல அப்படின்னு. ஆமாம், யார் இந்த வீட்டுக்கு வருவானே ஒரு பையன், அந்த பையனா அப்படிங்கிறாங்க. ஆமாம் அங்கிள், நேற்று என்ன சோழன் பிக்கப் பண்ண வந்தார்ல, அப்போது இவர் இப்படி இப்படிலாம் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொன்னோடனே இப்போ நடேசனுக்கே கோவம் வந்துடுது. ஏம்மா என்னம்மா அவன் அப்படி இல்லாமல் அவன் பேசுவான், யாருக்கா இருந்தாலும் அந்த கோவம் வரும்லம்மா, எதுதான் என்னதான் இருந்தாலும் இன்னும் உனக்கு அவன் டைவர்ஸ் கொடுக்கலனாலும் அவன் உன் புருஷன் தானேம்மா அப்படிங்கும்போது, அதுதான் அங்கிள், எனக்கு இது கேள்விப்பட்டதுலேருந்து எனக்கு மனசே கஷ்டமாக இருக்குது, பாவம் சோழன் எப்படி கஷ்டப்பட்டிருப்பாருல்ல அப்படிங்கிறாங்க. என்னமோ போமா, நான் கூட நேற்று நைட்டு அவன் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கும்போது என்னென்னமோ இவன் நாடகம் போட்டுட்டு இருக்கான், நடிச்சிட்டு இருக்கான், நான் கூட வெளியே உட்காந்து திட்டிட்டு இருந்தேம்மா, ஆனால் அவன் இந்த ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டால் யாருக்கு தாம்மா தாங்கிக்க முடியும், பாவமா அவன் அப்படிங்கிறாங்க. அதுதான் அங்கிள் எனக்கும் கஷ்டமாக இருக்குது, சோழன் வந்தால் நான் எப்படி ஃபேஸ் பண்ண போகிறேன்னு தெரியல அப்படிங்கிறாங்க. இங்கே பாருமா, உன் மேலே தப்பு இல்லை, இல்லை அந்த பையன் ஏதோ அவன் மனசில் பட்டதை போய் இவன் புருஷன் தெரியாமல் அவன்கிட்டயே சொல்லிட்டான், சரி விடுமா சொல்லி அவனை புரிய வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நடேசனும் சொல்கிறாரு. ஸோ சோழன் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா நிலா வந்து எப்படி போய் சோழனை கன்வின்ஸ் பண்ண போகிறாங்க, இல்லை சோழன் வந்துட்டு இதை இன்னும் எத்தனை நாளைக்கு எடுத்துகிட்டு போயிட்டு நிலாவுக்கு தெரியாமல் அவர் இன்னும் ஒரு ஹர்ட் ஆக போகிறாரு, இதெல்லாம் தாண்டி டிவோர்ஸ் அப்படின்னு வரும்போது என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரியான கதைக்களம் வந்தால் நல்லா இருக்கும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதாக லைக் மட்டும் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.